அனைத்து இனமான சூரியகுல சோழமுத்தரையர் உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நாம் இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, களப்பிரர்களை வென்ற சோரன்மாறன் பேரரசர் இரண்டாம் பெரும்பிடுகு முத்தரையர் போர் முறைகள், அவர் ஆட்சி செய்த இடங்கள், அவர் தமிழுக்கு தொண்டாற்றியது, 16 பெரும்போர்களில் வெற்றி வாகை சூடியது, இதையெல்லாம் உங்கள் அனைவருக்கும் தெரிந்த ஓர் வரலாறு தான். பேரரசர் இரண்டாம் பெரும்பிடுகு முத்தரையர் தஞ்சையை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்த பொழுது பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையரை எதிர்த்து பாண்டிய மன்னன் போர் தொடுத்தான். அந்த போரை பற்றித்தான் நாம் இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகின்றோம். நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க அவர்களே காணொலிக்குள்ள போகலாம்.
பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சோரன்மாறன் அன்னை மாகாளத்து காலாப்பிடாருடைய ஆசியோடு வெற்றி வாகை சூடி நியமத்திலே 10 சதுர மைல் கோட்டை அமைத்து 4 வகை படைகளோடு மிக வலிமையான யானைப்படையோடு அவள் பல போர்க்களங்கள் நடத்தி வெற்றி வாகை சூடி ஒரு மிகப்பெரிய ராஜ்யத்தை அமைத்து கொண்டு அன்னை காலாப்பிடாரி ஆசையோடு இருந்த அந்த சாம்ராஜ்யம் எப்படி வீழ்ந்தது என்று தெரியுமா? பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் பல்லவ பேரரசை பாதுகாப்பதற்காக பாண்டியர்களை முழுமையாக எதிர்த்து அவருடைய ஆட்சி காலம் இருக்கின்ற வரை அன்னை காலாப்பிடாரி 20 கிலோ வாளை அங்கே அன்னை பேரரசருக்கு ஆசியோடு வழங்கியிருந்தார். அந்த வாளை சுழற்றுகின்ற காலம் வரை அந்த பல்லவ பேரரசை பெரும்பிடுகு முத்தரையர் காத்து வந்தார். ஆனால் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் மாறன் பாவியரோட மகனுக்குத்தான் முடிச்சூட்ட வேண்டும் என்று சொல்லுகின்றார். ஆனால் மூன்றாம் நந்திவர்மன் நிருபதுங்க பல்லவனுக்கு முடிசூட்டுகின்றார். அந்த இடத்திலே பல்லவ சாம்ராஜ்யத்திற்கும் பெரும்பிடுகு முத்தரையருக்கும் ஒரு பிளவு ஏற்படுகின்றது. அதற்கு பிறகு போரிலிருந்தும் விலகிக் கொள்கிறார். வயது முதிர்வின் காரணமாக பெரும்பிடுகு முத்தரையர் சோரன்மாறன் அமைதியாகி இருக்கின்றார். அதற்கு பிறகு முதலாம் வரகுண பாண்டியன் வருகின்றான். முதலாம் வரகுண பாண்டியன் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சோரன்மாறன் தன்னுடைய பாட்டனார் எப்படி அவனிடத்தில் அடி வாங்கி மாமரங்கி போர்களை தோற்று அதனால் பாண்டியனுடைய படைத்தலைவர்களெல்லாம் மனைவிகளெல்லாம் தீக்குளித்தார்கள். இதையெல்லாம் தன்னுடைய உள்ளத்திலே அவன் பதிவு செய்து கொண்டு இந்த காலகட்டத்திலே பல்லவர்களுக்கும் முத்தரையர்களுக்கும் ஒரு இடைவெளி இருக்கின்றது, இதை நாம் பயன்படுத்தி கொண்டு முதலாம் வரகுண பாண்டியன் காவிரி கரைக்கு வருகின்றான்.
முதலாம் வரகுண பாண்டியன் படையெடுத்து வந்த சோழ நாட்டில் பல ஊர்களை கைப்பற்றுகின்றான். இவன் ஆட்சியினுடைய 4வது ஆண்டின் கல்வெட்டிலே திருவியலூர், திருநெய்தானம் என்ற ஊர்களெல்லாம் காண கிடைக்கின்றன. 6, 8, 10ஆம் ஆண்டு கல்வெட்டுகள் முறையே ஆடுதுறை, கும்பகோணம், செந்தலை ஊர்களிலும் 11ஆம் ஆண்டுகளை கல்வெட்டு திருச்சிராப்பள்ளியிலும் இருக்கின்றன. எழுத்துக்கள் அழிந்து போன நிலையில் திருச்சோற்றுத்துறையிலும் உள்ளது. முதலாம் வரகுண காலம் கிபி 792 முதல் 835 இந்த காலகட்டத்தில் இரண்டாம் பெரும்பிடுகு முத்தரையர் சோரன்மாறன் இல்லை, இறந்திருக்க வேண்டும். அந்த காலகட்டத்திலே முதலாம் வரகுண பாண்டியன் நியமத்திலே வஞ்சம் வைத்து வஞ்சம் தீர்க்க வேம்பில் மதிலமைத்து நியமம் தங்கியதாக வரலாறு கூறுகின்றது. முதலாம் வரகுண பாண்டியன் எப்படி பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் கீழடியில் இருக்கின்ற மணலூருக்கே வந்து பாண்டியருடைய அழித்து பாண்டியருடைய கரிய யானையப்படையும் கவர்ந்து கொண்டு பாண்டிய படைத்தலைவனும் அரசனையும் தலையை வெட்டி தொங்கவிட்ட காரணத்தினால் முதலாம் வரகுண பாண்டியன் மீண்டும் நியமம் வருகின்றான். இந்த அன்னை மாகாளத்து காலப்படாரிதானே அந்த பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையருக்கு வரம் கொடுத்து பாண்டியர்களை ஓட ஓட விரட்டினால் அந்த அன்னை மாகாளத்து காலாப்பிடாரி கோயிலை நான் அழிக்கிறேன் என்று வஞ்சத்தோடு வஞ்சம் தீர்க்க வேம்பில் மதிலமைத்து நியமம் தங்கியதாக ஒரு வரலாற்று குறிப்பினை திரு வை சதாசிவ பண்டாரத்தார் பக்கம் 45 கூறுகின்றார். பாண்டியர்கள் என்ற நூலிலே திரு வை சதாசிவ பண்டாரத்தார் பக்கம் 45 கூறுகிறார். நியமத்திலே தங்கியிருந்து வேம்பில் மதில் அமைத்து அவன் நேமம் கோட்டையை தகர்த்தான் என்று சொல்லுகின்றார். அப்படி தகர்க்கப்படுகின்ற பொழுது பேரரசுக்கு வரம் கொடுத்த பல சிற்பங்களை சூறையாடி இருக்கிறார்கள். அதில் 3 சிற்பங்களை தலையை வெட்டி சீவி இருக்கிறார்கள். அந்த தலை வெட்டப்பட்ட சிற்பங்கள் எல்லாம் இன்றும் நியமத்திலே திடலிலே இன்றைக்கும் இருக்கின்றது. நீங்கள் காணொலியிலே பார்க்கலாம். முதலாம் வரகுணனுடைய பாண்டியனுடைய காலத்திலே வெட்டப்பட்டது. காரணம், முதலாம் வரகுணனுடைய முன்னோருடைய தலையை பேரரசு பெரும்பிடுகு முத்திரையின் கட்டி அரண்மனை வாயில தொங்கவிட்டு பாண்டியருடைய அந்த கரிய யானைப்படையை கவர்ந்ததற்காக வரம் கொடுத்த அந்த அன்னை காலாப்படையார் கோட்டை அமைக்க வேண்டும் என்பதற்காக நன்றாக சிந்தித்து பாருங்கள். நியமத்திலே 8 பிடாரி இருக்கின்றது. நியமம், இளங்காடு, அகரப்பேட்டை, பழமானேரி, இதனை சுற்றி 8 பிடாரி திடல்கள் இன்றைக்கு இருக்கின்றன. அதில் ஒன்றுதான் மாகாளத்து காலாப்பிடாரி. அது அந்த வாஸ்து மூலையிலே சனி மூலையிலே இருக்கின்ற அந்த திடலை தான் இன்றைக்கு நாம் வரம் கொடுத்து பேரரசர் ஆசையோடு அங்கே கோயிலை கட்டி கொண்டிருக்கின்றோம். அங்கே வந்திருந்த மக்களுக்கெல்லாம் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு இன்றைக்கு திருமணம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. வேண்டிய வரங்களை எல்லாம் அன்னை காலாப்பிடாரி தந்து கொண்டிருக்கின்றார். ஆனால் தகுதியான முத்திரையர்கள் தான் அங்கு இன்னும் வராமல் இருக்கின்றார்கள். எதிர்காலத்தில் வருவார்கள் என்ற நம்பிக்கையோடு. அப்படி வரகுண பாண்டியன் அங்கே நியமத்திலே வஞ்சம் தீர்க்க வேம்பிலே மதிலமைத்து இருக்கின்ற பொழுது அப்பொழுது பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையருக்கு பிறகு அவருடைய மகன் கோவன் சாத்தன் அங்கே ஆட்சி கட்டிலே இருக்கின்றார். அந்த காலகட்டத்திலே தான் நேமம் கோயில் பெரும்பகுதி அழிக்கப்படுகின்றது. அதற்கு பிறகுதான் அங்கிருந்த தூண்களை எல்லாம் கல்லெல்லாம் எடுத்துக்கொண்டு திருக்காட்டுப்பள்ளி அக்னீஸ்வரர் கோயில் கட்டப்படுகின்றது. கருப்பூர் சிவன் கோயில் கட்டப்படுகிறது. செந்தலை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில் கட்டப்படுகிறது. அங்குதான் பேரரசருடைய பல கல்வெட்டு தூண்களே ஒரு 4 தூண்கள். அந்த 4 தூண்களிலும் சாசன செய்யுள் மஞ்சரி என்ற நூலிலே சொல்லுகின்ற பொழுது தூண்கள் உயரமாக இருக்கிறதால் பாதி தூண்கள் கட் செய்யப்பட்டு துண்டாடப்பட்டு மீதி உயரம் குறைக்கப்பட்டு தான் அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. பல பாக்கள் அதனால் அழிந்திருக்கின்றன. மெய்க்குருத்துடைய முதல் தலைமகன் தமிழ் தாய்க்காக வெண்பாக்களால் பாடப்பட்ட பாடல்களெல்லாம் அந்த 4 கல் தூண்களிலே இருக்கின்றன. இவையெல்லாம் நீங்கள் படிக்க வேண்டும், மீட்டுருவாக்கம் செய்யப்பட வேண்டும். பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையருடைய வரலாற்றை நீங்கள் படிக்க வேண்டும். பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் பல்லவர்களுக்காக, பல்லவ சாம்ராஜ்யத்தை காப்பாற்றியதற்காக அவர் ஆற்றிய தியாகங்கள், தொண்டுகள் எல்லாம் நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். அப்படி இருந்தும் மூன்றாம் நந்திவர்மன் பேரரசர் சுட்டிக்காட்டிய மாறன் பாவையார் மகனுக்கு பட்டம் சூட்டாமல் நிருபதுங்க பல்லனுக்கு பட்டம் சூட்டிய காரணத்தினால் அன்றைக்கு ஏற்பட்ட உறவுடைய விரிசல் காரணமாக இன்றைக்கு நேமத்தினுடைய கோட்டை அளிக்கப்பட்டது. நேமத்திலிருந்து 1000 லிங்கங்கள் அளிக்கப்பட்டது. அவையெல்லாம் 21ஆம் நூற்றாண்டிலே பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையருடைய ஆசையினாலும் அன்னை மாகாளத்தினுடைய காலாப்படனுடைய ஆசையினாலும் அரையர் சூரன்மாறன் பிடார அறக்கட்டளையின் சார்பாக அறக்கட்டளை உறுப்பினர்களுடைய ஒத்துழைப்போடு நாங்கள் ஒவ்வொன்றையும் மீட்டுருவாக்கம் செய்து கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு அன்னை பிடாரியும் பேரரசும் வழிகாட்டுகிறார்கள். முத்தரையர் மக்கள் ஒத்துழைப்பு தருகின்றார்கள். ஒவ்வொருடைய ஒத்துழைப்பின் காரணமாக இந்த பணி சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. நீங்களெல்லாம் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.